இன்னைக்கு சபைகளுக்கு ஆலோசனையில் ஹாப்பி சபத். இன்னைக்கு சபைகளுக்கு ஆலோசனையில் மலை பிரசங்கத்துலேருந்து நம்ம தொடர்ந்து சீரீஸ் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம்ல, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். பாக்கியவான்கள், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஆறுதல் அடைவார்கள். அந்த ரீதியாக நம்ம இன்னைக்கு எந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோன்னா, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் அப்படிங்கிற தலைப்புல இருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு சிந்தனைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த துயரப்படுகிறவர்கள் அப்படின்னா யாரை மென்ஷன் பண்ணுறாங்க, தேவன் யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யார் தன்னுடைய பாவத்து நிமித்தம் இருதயம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு துக்கப்படுற ஒரு அனுபவத்துக்குள்ளாக இருக்காங்களோ அவங்கள தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட துயரத்தையும் துக்கத்தையும் தான் சொல்கிறாங்க. அவங்க பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இப்போ இந்த துயரம் எப்போ வரும் அவங்களுக்கு? அதாவது ஒரு மனுஷனுக்கு, ஒரு மனிதனுக்கு, ஒரு மனுஷிக்கு எப்பொழுது இந்த துயரம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏசப்பா சொல்லியிருக்காரு, நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்துக்கொள்வேன். அப்போ ஏசப்பாவுடைய சிலுவை மரணத்தை பார்க்கும்படியாக யார் ஒருவர் இழுத்து செல்லப்படுகிறாரோ அப்போ அவர் அந்த சிலுவை மரணத்தில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த துக்கம் வரும். த தன்னுடைய மானிடத்தினுடைய பாவ நிலைமை எவ்வளோ ஒரு கொடூரமானது, அதுதான் வந்து மகிமையின் தேவனுடைய அந்த சிலுவை மரணத்திற்கும் அவர் வாரினால் அடிக்கப்படுவதற்கும் முழுக்க முழுக்க அது என்னுடைய பாவம்தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் ஒருத்தர் மனசார கஷ்டப்படுறாங்களோ, தேவனையும் தன்னையும் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் அவங்களுக்கு அந்த துக்கம் வரும். அவங்க எப்படின்னா, தேவன் தனக்கு எவ்வளோ ஒரு ஒரு சொல்லவே முடியாத அளவு ஒரு மென்மையான அன்பை தேவன் தொடர்ந்து நம்மள்கிட்ட காமிச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவ்வளோ தூரம் நம்ம தேவன் நமக்கு இவ்வளோ அன்பை காமிச்சும் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, தொடர்ந்து பாவத்துக்குள்ளாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அவருக்கு கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாமல் நம்ம கலக குணங்கள் உடையவராக இருந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கும் போது அவங்களுக்கு மனசு எப்படி பண்ணும், ரொம்ப வேதனையாக இருக்கும். அந்த மகிமையின் பரலோகத்தை எல்லாத்தையும் இழந்துட்டாரே, ஆனால் நான் எப்படி இருக்கேன் அப்படின்னா, தேவகுமாரனை பாவம் செய்கிற அது ஒரு நபர் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் புதிதாக சிலுவையில் அறையிறாராம். நம்ம பாவம் செய்யும்போது தேவனை புதிதாக மறுபடியும் சிலுவையில் அறையிறோம். அப்படி அறையிறது மட்டும் இல்லை, அவர் நொறுங்குண்ட இருதயத்தோட ரத்தம் சிந்துற, நம்ம சிலுவையில் பார்த்துருக்கோம், எங்கேருந்து தான் ரத்தம் வந்துச்சு?
கைகள் கால்கள் எங்கே ஆணி அடித்தாங்களோ அங்கேருந்து தான். ஆனால் நம்ம பாவம் செய்யும் போது தேவனுக்கு எங்கேருந்து ரத்தம் வருதுங்களா? நொறுங்குண்ட இருதயத்திலிருந்து ரத்தம் வருதான். அப்பயும் நம்ம மறுபடியும் தொடர்ந்து எப்படி செய்கிறோமா? அதே பாவத்தை செய்து மறுபடியும் அதே இருதயத்துக்குள்ளாக உருவ குத்துறமா மீண்டும் மீண்டும் நம்ம பாவம் செய்யும் போது. அது யோசிக்கும் போது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த அந்த பாவத்தை குறித்து யார் ஒருத்தவங்க மன வேதனையோட துக்கத்தோட என் பாவம் இப்படி அவரை காயப்படுத்திருச்சே அப்படின்னு சொல்லிட்டு யார் ஒருத்தவங்க துயரப்பட்டு நான் தேவனை விட்டு இவ்வளோ வழி விலகி வந்திருக்கனேன்னு யார் யோசிக்கிறாங்களோ அப்படிப்பட்ட நபர்கள், அப்படி துயரப்படுற நபர்களுக்கு தேவன் வந்து இந்த ஆறுதலை கொடுப்பாங்க. இவங்க பாக்கியவான்கள். தங்களுடைய பாவங்களுக்காக மனம் வருந்துறவங்க பாக்கியவான்கள். இவங்க தேவன் என்ன பண்ணுவார்? தேவனிடம் வழி நடத்துவார். நம்ம நமக்கு ஆறுதல் யார் மட்டும்தான்? ஏசப்பா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் வந்து அவங்கள வழி நடத்தி அவங்களுடைய பாவங்களை நீக்கி சுத்தமாக்குவார். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவங்கள தேவனுடைய புத்திரராக அவர் மாற்றுவார். நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன பாரத்தை எல்லாம் சிலுவையின் பாதத்தடியில் நம்ம வச்சுட்டு வந்துடலாம். சரி, ஓகே. இப்போ ஒரு மனிதர் வந்து பாவத்தை புரிஞ்சிக்கணும், த ஏசப்பாவை புரிஞ்சிக்கணும் அப்படின்னா முதலாவது இழுக்கப்படணும்ல. இழுக்க தேவன் வந்து ஒரு மனுஷனை இழுத்தாதானே அவர் வந்து பாவத்தை புரிஞ்சு கொள்ளவே முடியும், ஏசப்பாவுடைய அந்த மரணத்தை குறித்து புரிந்து கொள்ள முடியும். இப்போ எப்படி இழுக்கப்படுறார் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ஏற்படுகிற அந்த துன்பங்கள், துயரங்கள், இதன் வழியாக தேவன் வந்து நம்மளை இழுக்கிறார். அதன் வழியாக நம்ம நம்ம ஆறுதல் தேவனுடைய வார்த்தையிலிருந்து தான் நமக்கு ஆறுதல் கிடைக்குது. அந்த ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி தேவன் வந்து நம்மளை இழுக்கிறார். நம்மளை வந்து மனப்பூர்வமாக தேவன் வந்து மனுப்புத்திரரை சிறுமைப்படுத்தணும், கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறாரா? அப்படி கிடையவே கிடையாது. ஏன் அப்போ அந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு வருது? அவருடைய பரிசுத்தத்தில் நம்ம பங்கு பெ பெறணும். அதுக்காக தான் தேவன் வந்து நம்மளை அந்த துன்பத்தை வந்து அனுமதிக்கிறார். தாங்க முடியாத கஷ்டம் வாழ்க்கையில் ஈஸியாக இங்கே நின்று நான் சொல்லிடலாம், ஆனால் அந்த கஷ்டத்தில் நின்று நம்ம அந்த இதை அனும அனுபவிக்கும் போது தான் அது எவ்வளோ ஒரு பெரிய கொடூரம்னு நமக்கு தெரியும். அப்போ அந்த நேரத்துலையும் தேவனுக்காக நம்ம முழுக்க ஒப்பு கொடுத்து அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு அந்த சோதனை ஏற்றுக்கொண்டு வரும்போது தேவன் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பின்னாடி வச்சிருக்கார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும் நமக்கு தெளிவாக கொடுக்குறார். இந்த நிமிஷம் நம்ம கஷ்டப்படுறோம், மிகப்பெரிய துயரத்துக்குள்ளாக நம்ம போகிறோம்னா கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்தை, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்காக கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஒரு நாளும் நம்ம மறந்துடவே கூடாது. அப்போ என்ன அது என்ன துன்பம்? எதை நம்ம துன்பங்கிறோம், எதை உபத்திரவங்கிறோம்?
இந்த உலகத்துல நமக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதை தேவன் எடுக்கும் போது அதை துன்பங்கிறோம். கரெக்டுங்களா? நம்மளுடைய யாரோடைய இழப்பாகுது, இல்லை நம்ம உடம்புல ஏதாவது ஒரு நோய் வருது, இல்லை நம்மளுடைய செல்வம் போகுது, இந்த மாதிரி இருக்கிறதானே நம்ம துன்பங்கிறோம். அப்போ உலக ரீதியாக எது போகுதோ அதுக்காக நம்ம மன வருத்தப்படுறோம். ஓகேங்களா? இதை தான் துன்பம் துயரங்கிறோம். அப்போ இந்த நேரத்தில் இப்படி இழப்பில் இருக்கும்போது தேவன் என்ன பண்ணுறாரு? தேவன் பரலோகத்தை நோக்கி பார்க்கும்படியாக நம்ம வழி நடத்துறார். நம்ம சொல்லுங்களேன், எத்தனை பேர் இந்த துன்பத்தினால தான் இந்த இந்த ஆலயத்துக்கே நம்ம வந்திருக்கோம். நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு துன்பம் வந்ததுனால தான் நம்ம இந்த ஆலயத்துக்கே நம்ம வந்திருப்போம். நான் முதற்கொண்டு நானும் அப்படிதான். அந்த துன்பம் இல்லைன்னா நம்மளால தேவனை புரிஞ்சிருக்க முடியுமா? அப்ப இந்த துன்பம் என்ன பண்ணுது? உண்மையான தெய்வம் யார் அப்படிங்கிறத சொல்லுது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன பண்ணுதுன்னா, துன்பம் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சுத்திகரிக்குது. துன்பம் நம்மள்ட்ட இருக்கிற இப்போ ஒரு ஒரு பாத்திரமே எடுங்க, ரொம்ப நாள் தண்ணி வச்சிருந்தா அது என்ன ஆகும்? துரு ஒரு மாதிரி ஆயிரும், அந்த சுண்ணாம்பெல்லாம் படிஞ்சிரும். அப்போ அதை சுத்திகரிக்கணும்னா எவ்வளோ எஃபோர்ட் போடணும், அந்த பாத்திரம் எந்த அளவு தேயணும், அதெல்லாம் தேய்ச்சி வெளியில வரணும். அப்போ அது வரைக்கும் நம்ம கடைசி அந்த இது வரைக்கும் நம்மளை சுத்திகரித்து எடுத்தாதான் நம்ம முழுமையான பரிசுத்துக்குள்ளாக வர முடியும். அப்படி பரிசுத்தமாக்கப்பட்ட அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளை எங்கே கொண்டு போய் வைப்பார்? பரலோகத்தில் இருக்க அந்த ஆலயத்தில் கொண்டு போய் நம்மளை வைப்பார். அப்போ சாதாரண கல்லை எடுத்து உபயோகமே இல்லாத ஒரு பொருளை எடுத்து அவர் பயன்படுத்துவாரா? உபயோகிக்கவே முடியாத ஒரு பொருளை எடுத்து அவர் பயன்படுத்த மாட்டார். அப்போ நமக்கு உபத்திரம் வருதுன்னா நம்ம அவருடைய பார்வையில் மிகவும் விலையேற பெற்றவர்கள். அதனால தான் இந்த துன்பம் நமக்கு வருது. அப்போ அதை நம்ம தாங்கணும். அப்போ இந்த துன்பம் நமக்கு வரும்போது தேவன் நம்ம அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? இப்போ தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது என்ன பண்றாரு? அப்சலோம் வந்து அவரை துரத்துறாரு. அந்த நேரத்தில் என்ன பண்றாரு? தன்னுடைய மகன் வந்து தன்னோட உயிரை எடுக்கிறதுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. போ இவரு வந்து ஓடிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அவருடைய மனசு எப்படி இருக்குன்னா ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. எதை குறிச்சு? அவர் மனசு ஒரு பாரம் அடைஞ்சதான். தன்னுடைய தன்னுடைய மகன் துரத்திக்கிட்டு வராங்க, அது வேற விஷயம். ஆனா அவருடைய மனசுல தன்னுடைய பாவத்தை குறித்து ஒரு பாரம் இருந்துச்சாம். அவ்வளோ துக்கப்பட்டாராம், அழுவுறாரு, கண்ணீர் வடிக்கிறார், ரெட்டுடுத்தி நிற்கிறாரு. அப்ப தேவன்கிட்ட போய் மண்டிட்டு வாய் விட்டு சொல்றார் எல்லா விஷயத்தையும், தன்னுடைய பாவங்களையும் சரி, தனக்கு ஏற்படுகிற இந்த உபத்திரத்தையும் எல்லாத்தையும் சொல்லும்போது தேவன் அதை மாத்தினாரா? மாத்தினார் கண்டிப்பா. அப்ப எந்த ஒரு ஒரு மனிதன் துயரத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த இருதயத்தை தன்னுடைய வீடா மாத்திக்கணும், தன்னுடைய இருப்பிடமா மாத்திக்கணும்னு தேவன் வந்து பிரயாசப்படுறார். ஆனா யாக்கோபு என்ன பண்றாரு? அந்த துயரமான சூழ்நிலையில நமக்கு தெரியும், எதிர்த்து போராட ஆரம்பிச்சிடுறாரு. ஆனா அவருடைய போராட்டம் வந்து வெற்றி அடைஞ்சதா?
அதே மாதிரி தான் நம்மளுடைய சில நேரங்களில் நமக்கு தேவனுக்கு எதிராகவே நம்ம இன்னும் போராடிக்கிட்டு இருப்போம். நம்மளுடைய சொந்த முயற்சினால என்னென்னமோ பண்ணிகிட்டு இருப்போம். அதனால வெற்றி கிடைக்குமா, ஆறுதல் கிடைக்குமா, விடுதலை கிடைக்குமா? எதுவுமே கிடைக்காது. ஆனால் நம்மள்ட்ட தேவன்கிட்ட நம்ம நம்பிக்கையோடு இருக்கும்போது நமக்கு கண்டிப்பாக அந்த வெற்றியும் ஆறுதலும் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. சரி, அப்படின்னா நம்ம எப்போ பார்த்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் தாங்களா? கடைசி வரைக்கும் நம்ம துன்பத்திலே தான் இருக்கணுமா? அப்படிதான் தேவன் நினைக்கிறாரா? அப்படின்னா அப்படி கிடையாது. அவரை வந்து நோக்கி பார்க்கணும்னு நினைக்கிறார். நம்ம கண்ணீரோடும் துக்கத்தோடும் இருக்கும்போது நமக்கு தெரியாது நம்ம என்ன சூழ்நிலை இருக்கிறோன்னு. அந்த நேரத்தில் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு நம்ம நினைப்போம். அந்த நேரத்தில் என்ன பண்ணுமா, அவரை நோக்கி எனக்கு என்னை வழி நடத்துங்க தேவனே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வழி நடத்துதலுக்காக நம்ம கெஞ்சி நம்ம பிரார்த்திக்கும் போது அவர் கண்டிப்பாக நம்மளை வழி நடத்துவார். அந்த துன்பங்களுக்கு மத்தியிலும் நமக்கு ஒரு சமாதானத்தை அவர் கொடுப்பார். நம்மளை சுற்றி துன்பம் நடந்தாலும் சரி, அதன் மத்தியிலும் ஒரு சமாதானத்தை கொடுப்பார். அந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்ட நம்ம எப்படி மாறுவோமா, ஏசப்பா தன்னுடைய சத்தியத்தை வந்து மற்றவங்களுக்கு சொல்லும்போது நிறைய பேர் ஏற்றுக்கவே இல்லை பாருங்க. அப்படி ஏற்றுக்க இல்லாத போது அவருக்கு அவங்களுக்கு எவ்வளோ ஒரு மனசு வேதனையாக இருந்துச்சு. அந்த துக்கம் இந்த சமாதானத்தை பெற்றவங்க மனசுல வருமா. அவங்களுக்காக நம்ம போராடணும், அவங்களுக்காக எதையும் இழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன துன்பம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் அதையும் தாங்கிக்கிட்டு அவங்க ஊழிய பாதையில் மற்றவங்களுக்கு ஆறுதலை கொடுக்கறதுக்காக அவங்க பிரயாணம் பண்ணுவாங்க. அப்போ இதுதான் இந்த நாளுடைய பாடம். அப்போ துன்பங்கிறது எதை குறித்ததான துன்பம்? பாவத்தை குறித்ததான அந்த துன்பம், அந்த துக்கம் நமக்கு வரணும். அப்போ அது எதுக்கு? தேவன் யாருங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு. ரெண்டாவது, நம்மளை நாமளே சுத்திகரித்து பரலோகத்தில் ஒரு அவருடைய ஆலயத்தில் நம்ம மிகப்பெரிய ஒரு இடத்துல வைக்கிறதுக்காக தான் தேவன் நம்ம இந்த துன்பத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்குவோம். ஆமீன்.